சொந்த ஊரை விட்டுட்டு, சொந்த பந்தங்களை விட்டுட்டு, நம்ம கூடயே பிறந்த இந்த மண்ணை விட்டுட்டு, ஏன் நம்மளுக்கு பிடிச்ச இந்த விவசாயத்தை விட்டுட்டு, இதோ இந்த இயற்கை எல்லாத்தையும் விட்டுட்டு பட்டணத்தில் போயிட்டு என்னங்க பண்ண போகிறீங்க? இரவு பகலுன்னு பார்க்காத பணத்தை நிறைய சம்பாரிச்சு வச்சிருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு கவலை இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நீங்கள் எவ்வளோதான் பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும், இல்லை வீட்டில் டைனிங் டேபிள் போட்டு மேலே உட்காந்து சாப்பிட்டாலும், சின்ன வயசில் நம்ம அப்பா அம்மா கூட நம்ம வாசலில் உட்காந்து சாப்பிட்ட அந்த சந்தோஷம் அங்கே கிடைக்குமான்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. இங்கே பணம் சம்பாதிக்க நிறைய வழிகள் இருக்குதுங்க. ஆனால் ஒரு அன்பு, ஒரு பாசம் கிடைக்க இங்கே எந்த ஒரு வழியில்ன்றது தான் உண்மையான ஒரு உண்மையா அது உண்மையான ஒரு வார்த்தைங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நீங்கள் எவ்வளோதான் ஓடி ஓடி சம்பாதிச்சு பணம் சேர்த்து வச்சாலும் லாஸ்ட்டாக நம்ம சொந்த ஊருக்கு தானேங்க வரணும். அதோட இங்கே நம்ம சொந்த ஊர்லேயே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் ஒரு சொந்த பந்தம் கூட சந்தோஷம்.